ஐயா தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய தேர்தலுடைய அறிவிப்புகள்லாம் பார்த்துருந்தோம். நீங்கள் பாராளுமன்றத்தில் ஜெயிச்சிட்டா பாகிஸ்தானுக்கு ஃப்ளைட் 1000 ரூபாய்க்கு விடுறதாகவும், ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பிள்ளைங்களுக்கு ஹெலிகாப்டர் கொடுக்கறதாகவும், வீடு வீடுக்கு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ண வேண்டாம் ட்ரெயினில் ஆர்டர் பண்ணலாங்கிற அளவு இருக்கும், பெட்ரோலை சும்மா தர்றேன், என்னென்னமோ கதை விட்டுருந்தீங்க. உங்கள் கதையை தமிழ்நாடு மக்கள் எல்லாம் நம்புறதுக்கு தயாராக கிடையாது. ஆனால் இப்போ ஒரு மோசடியான ஒரு வேலை ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த தமிழ்நாடு அரசு ஐபிஎல் உடைய டிக்கெட் ஒரு 60,000 பேர் இருக்கக்கூடிய சேப்பாக்கத்துடைய ஸ்டேடியத்தில் மொத்தம் 60,000 பேர் இருக்கிறாங்க. அந்த டிக்கெட் எல்லாத்தையும் வெறும் 6,500 ரூபாய்க்கு உள்ள டிக்கெட்டை இன்னைக்கு 25,000, 50,000, 1,00,000 ரூபாய்க்கு குறைஞ்சு யாருமே வாங்க முடியாது. அந்த 60,000 டிக்கெட்டை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுவரைக்கும் அரசியலில் வந்து கான்ட்ராக்ட் கமிஷன் தான் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. இப்போ என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸ்ட்ரா 60,000 டிக்கெட்டையும் திமுகவுடைய பேரன் பேத்தி அமைச்சர் பிள்ளைங்க எல்லாரும் 6,000 ரூபாய்க்கு டிக்கெட்டை வாங்கிட்டு பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க 25,000 ரூபா, 50,000 ரூபா, 1,00,000 ரூபாய்க்கு. தமிழ்நாட்டில் ஐபிஎல் மேட்சுக்கு டிக்கெட் புக் பண்ண போனவங்க எல்லாரையும் நான் சொல்றேன், தமிழ்நாட்டு இளைஞர்கள் தயவு செய்து இது உங்க பிரச்சனை, நீங்களாவது குரல் கொடுங்க. இது நமக்கு என்னன்னு கேட்டு போறோம் போகாம இருக்கிறதுக்கு. இதுல ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா எல்லாமே வரிசையா ஆன்லைன்ல பண்ணும்போது 1,45,000 பேருக்கு ஆன்லைன்ல இருக்கும்போது ஒரு கேம்லிங் மாதிரி திடீர்னு 20 நிமிஷத்துல பிரேக் பண்றாங்க. ஒட்டுமொத்த வெப்சைட்டும் முடங்குது. முதல்ல குழந்தைங்க பாக்குற, சின்ன குழந்தைங்க பாக்குற கிரிக்கெட் போட்டியை ஒரு ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு நமக்கு துப்பு கிடையாது. நாம கொடுக்குறோம் தேர்தல் அறிக்கை, வானத்தை வளைக்கிறோம், பூமியை உடைக்கிறோம்னு. தமிழ்நாடு மக்கள் இதை பார்த்தாவது இந்த திமுக ஆட்சியை முதல்ல ஒழிங்க. இது வந்து தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய பிரச்சனை. ஐபிஎலுக்கு போன எந்த நண்பர்கள் இருந்தாலும் சரி, எல்லாரும் உங்களுடைய ட்விட்டர், ஃபேஸ்புக்ல எத்தனை ஆயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க டிக்கெட் வாங்கியிருக்கீங்கிற தகவலை தமிழ்நாடு முழுவதும் முதல்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த திமுக அரசுடைய திருட்டுத்தனத்தை தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்கட்டும். ஐயா தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய தேர்தலுடைய அறிவிப்புகள்லாம் பார்த்துருந்தோம். நீங்கள் பாராளுமன்றத்தில் ஜெயிச்சிட்டா பாகிஸ்தானுக்கு ஃப்ளைட் 1000 ரூபாய்க்கு விடுறதாகவும், ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பிள்ளைங்களுக்கு ஹெலிகாப்டர் கொடுக்கறதாகவும், வீடு வீடுக்கு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ண வேண்டாம் ட்ரெயினில் ஆர்டர் பண்ணலாங்கிற அளவு இருக்கும், பெட்ரோலை சும்மா தர்றேன், என்னென்னமோ கதை விட்டுருந்தீங்க. உங்கள் கதையை தமிழ்நாடு மக்கள் எல்லாம் நம்புறதுக்கு தயாராக கிடையாது. ஆனால் இப்போ ஒரு மோசடியான ஒரு வேலை ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த தமிழ்நாடு அரசு ஐபிஎல் உடைய டிக்கெட் ஒரு 60,000 பேர் இருக்கக்கூடிய சேப்பாக்கத்துடைய ஸ்டேடியத்தில் மொத்தம் 60,000 பேர் இருக்கிறாங்க. அந்த டிக்கெட் எல்லாத்தையும் வெறும் 6,500 ரூபாய்க்கு உள்ள டிக்கெட்டை இன்னைக்கு 25,000, 50,000, 1,00,000 ரூபாய்க்கு குறைஞ்சு யாருமே வாங்க முடியாது. அந்த 60,000 டிக்கெட்டை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுவரைக்கும் அரசியலில் வந்து கான்ட்ராக்ட் கமிஷன் தான் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க.
இப்போ என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸ்ட்ரா 60,000 டிக்கெட்டையும் திமுகவுடைய பேரன் பேத்தி அமைச்சர் பிள்ளைங்க எல்லாரும் 6,000 ரூபாய்க்கு டிக்கெட்டை வாங்கிட்டு பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க 25,000 ரூபா, 50,000 ரூபா, 1 லட்சம் ரூபாய்க்கு. தமிழ்நாட்டில் ஐபிஎல் மேட்சுக்கு டிக்கெட் புக் பண்ண போனவங்க எல்லாரையும் நான் சொல்றேன், தமிழ்நாட்டு இளைஞர்கள் தயவு செய்து இது உங்க பிரச்சனை, நீங்களாவது குரல் கொடுங்க. இது நமக்கு என்னன்னு கேட்டு போறோம் போகாம இருக்கிறதுக்கு. இதுல ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா எல்லாமே வரிசையா ஆன்லைன்ல பண்ணும்போது 1,45,000 பேருக்கு ஆன்லைன்ல இருக்கும்போது ஒரு கேம்லிங் மாதிரி திடீர்னு 20 நிமிஷத்துல பிரேக் பண்றாங்க. ஒட்டுமொத்த வெப்சைட்டும் முடங்குது. முதல்ல குழந்தைங்க பாக்குற, சின்ன குழந்தைங்க பாக்குற கிரிக்கெட் போட்டியை ஒரு ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு நமக்கு துப்பு கிடையாது. நாம கொடுக்குறோம் தேர்தல் அறிக்கை, வானத்தை வளைக்கிறோம், பூமியை உடைக்கிறோம்னு. தமிழ்நாடு மக்கள் இதை பார்த்தாவது இந்த திமுக ஆட்சியை முதல்ல ஒழிங்க. இது வந்து தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய பிரச்சனை. ஐபிஎலுக்கு போன எந்த நண்பர்கள் இருந்தாலும் சரி, எல்லாரும் உங்களுடைய ட்விட்டர், ஃபேஸ்புக்ல எத்தனை ஆயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க டிக்கெட் வாங்கியிருக்கீங்கிற தகவலை தமிழ்நாடு முழுவதும் முதல்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த திமுக அரசுடைய திருட்டுத்தனத்தை தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்கட்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.